அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் நூற்றி நாற்பத்தி ரெண்டாவது நாளை அடைந்திருக்கிறது. நூற்றி நாற்பத்தி ரெண்டு நாட்களாக இந்த யுத்தத்தில் போர்க்களத்தில் பெரிய வல்லரசுகளை எதிர்த்து நிற்க முடியும், அவர்களை வெல்ல முடியும் என்று காட்டியிருக்கிறார்கள் இந்த போராளிகள் குழு. இறைவன் அவர்களுக்கு மிகப்பெரியதொரு தைரியத்தையும் பெரிய அருளையும் கொடுத்திருக்கிறான் என்றே சொல்ல வேண்டும். இப்போது வெற்றிகளுக்காக பொய்களை சொல்லுகின்ற ஒரு பழக்கத்தை இஸ்ரேல் ஏற்படுத்தி இருக்கிறது. நேற்று ஒரு மூணு பொய்யை சொல்லியிருக்கிறது. அதில் ஒன்று, பாலஸ்தீன மக்கள் கொத்து கொத்தாக வெளியேறுகிறார்கள் என்பது ஒரு பொய். அந்த மக்கள் போகவில்லை. ஆனால் அவர்கள் காசா பகுதிக்குள்ளால் டிஸ்பிளேஸ்ட் என்று சொல்லக்கூடிய அவர்களுடைய சொந்த இடங்களை விட்டு வெளியேறியிருக்கிறார்கள் என்பது மட்டும் உண்மை. நீ வீடை இடித்திருக்கிறாய், அவர்கள் தங்கள் வீட்டினுடைய சாவியை அவர்களுடைய கைகளில் தான் வைத்திருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் நாங்கள் இங்கே தான் குடியிருந்தோம் என்பதை உறுதி செய்வதற்காக. ஆக நீ ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேரை அன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் வெளியேற்றியது போல இவர்களை நீ வெளியேற்ற முடியும் என்ற நினைப்பு நடக்காது. அடுத்து இன்னொரு பொய்யை சொல்லி இருக்கிறார்கள். அதுவும் இந்த மைக்ரேஷன் பற்றியதுதான். ஹவுத்தீஸுடைய தலைநகரில் நடந்த தாக்குதலால் கொத்து கொத்தாக அங்கே இருந்த மக்கள் வெளியேறுகிறார்கள் என்று அந்த மக்களும் பேட்டி அளித்திருக்கிறார்கள், ஹவுத்தீஸும் பேட்டியில் சொல்லியிருக்கிறார்கள். அப்படி எதுவும் இங்கு நடக்கவில்லை, எங்களுடைய மக்களை எல்லாம் நாங்கள் பத்திரமாக வைத்திருக்கிறோம் என்று. இன்றைக்கு பத்திரிகைகளில் பெரிதாக ஒரு ஐந்து ஆறு பேர் அமெரிக்கா யூகே என்று சொல்லக்கூடிய ஆங்கில நாடு அமெரிக்காவின் தாக்குதலுக்கு பலியாயினார் என்பதை பெரிதாக போட்டிருக்கிறார்கள். ஆனால் நீங்கள் ஹவுத்தீஸோட தாக்குதலால் எரிந்த கப்பல், அமெரிக்காவின போர்க்கப்பல் ஒன்று ஆயில் லீக் ஆகி நடு ரோட்டில் நி நடுக்கடலில் நிற்கிறது நிற்கிறது. இதை பற்றி ஒரு வார்த்தை கூட நீங்கள் போடாது உங்களுடைய ஊடகத்தின் நடுநிலைத்தன்மையை கேள்விக்குறியாக்கிறது. அடுத்து இன்னொரு பெரிய பொய் என்ன, யுத்தம் முடிந்து விட்டது போலவும் அந்த யுத்தத்துக்கு பிறகு என்ன செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரிந்து இது பதிமூன்றாவது தடவை நெதன்யாகு திட்டம் கொடுக்கிறார். The day the war in Gaza is over and the war the day after Gaza, Gaza யுத்தத்துக்கு பின்னு ஒரு பிளான் அடிக்கடி கொடுக்குறாரு அவர். என்னென்னா காசா யுத்தம் முடிஞ்சிருதா, முடிஞ்ச உடனே அவர் என்னமெல்லாம் செய்வார் என்ன, எப்பா நீ காசாவை சுற்றி கடல் தோண்டிய ஒரு கிலோமீட்டர் ஆழத்துக்கு, அகல் தோண்ட போகிறேன்னு என்னாச்சு? பிலாடெல்பியா பஃபர் சோன் என்னாச்சு? இப்போ எகிப்து தாராளமாக உணவுப் பொருட்களை கீழே கொடுக்குறான். ஆனால் நீ தான் ரெண்டாயிரம் ட்ரக்கு ரெண்டாயிரம் ட்ரக்கு காத்து நிற்கிது காசாக்குள்ளால போகிறதுக்கு. ஆனால் நீ அதை தடுத்து வச்சுருக்க. தடுத்து வச்சுருந்தா இவங்க எப்படி ஜீவிப்பாங்க? கீழே அண்டர் கிரவுண்ட் வழியாக அவங்க எகிப்து தாராளமாக இப்போ திறந்து விடுது. எகிப்து உனக்கு அவன் ஒரு அவன் ஒரு பஃபர் ஸ்டோனை க கட்டியிருக்கான். எதுக்குன்னு சொன்னால் பாலஸ்தீன மக்கள் அகண்டு இருக்கலாம், ஆனால் பாலஸ்தீனத்தை விட்டு போக வேண்டாம் என்று. இப்போ ஆட்டோமேட்டிக்காக காசாவினுடைய எல்லை கொஞ்சம் விரிவடைந்திருக்கிறது என்று சொல்ல வேண்டும். அடுத்து இன்னொரு பொய்யை கட்டி விடுக. இந்த பொய் இப்போ பெருசாக பேசப்படுகிறது. அடுத்து இன்னொரு பொய் என்னன்னா, ரெட் சீக்கு மேலே இவர் வந்து பாலம் கட்டுறாராம். ஹவுதீஸ் சொல்லியிருக்காங்க, ரெட் சீக்கு கிட்டவே எவனும் வர முடியாது, செங்கடலுக்கு பக்கத்தில் எவனும் வர முடியாது, பாலங்களெல்லாம் கட்டுறது இது அப்பட்டமான பொய்ன்னு. இப்படி பொய்யை சொல்லி அதை பத்திரிகைகள் விளம்பரமாக கொடுக்கிறார்கள் என்று தான் நினைக்கிறேன். ஏன்னா நேற்று ஹிரத் சுமோவில் சுமோகாங்கிற இடத்துல இருந்த குடியிருப்புகள் மிச்சஞ்சொச்சம் இருந்த மக்களையும் அந்த மேயர் சொல்லியிருக்காரு, நமக்கு பாதுகாப்பு இல்லை, இஸ்ரேலில் டெல் அவிவில் நம்மளை ஏற்றுக்கிட மாட்டேங்கிறாங்க, அதனால் நம்ம இங்கேருந்து போயிடுவோம், இதர பகுதிகளில் போய் வாழ்வோம், எப்போ நமக்கு டைம் கிடைக்கும் நம்ம எங்கேருந்து வந்தோமோ அங்கே போயிடுவோம்னு அறிக்கை விட்டுருக்காரு. போட வேண்டியது என்ன பத்திரிகைகளில் கிட்டே வரமாட்டேங்கிறீங்க. ஹவுதீஸ் தாக்குதலில் ஹவுதீஸ் மீது நடந்த தாக்குதலை ஹவுதீஸ் மறைக்கிறாங்களா? இல்லையே. அவங்க நேற்று ஆறு பேர் ஷஹீதாயிருக்காங்கன்னு சொல்லிட்டாங்க. ஹவுதீஸும் ஹிஸ்புல்லாவும் தங்களிடத்தில் ஷஹீதாகவர்களை அவர்கள் மறைப்பதில்லை, கொண்டாடுகிறார்கள். அதை நீங்கள் மனசில் வச்சுக்கணும். அவர்கள் இந்த இன்னார் ஷஹீதாயிட்டார், அது மாதிரி நம்மளும் ஷஹீதாகணும்னு அங்கிருந்து என்ன செய்கிறாங்க, கபர்ஸ்தானத்திலிருந்து வெளியில் வரும்போது பேசி கொண்டு வருகிறார்கள். நேற்றும் ஒரு ஊர்வலம் நடத்தி காட்டியிருக்காங்க, நாங்கள் ஷ ஷஹீதாகிறதுக்கு தயாராக இருக்கிறோம்னு. அதை நீங்கள் பெருசுபடுத்த வேண்டாம். ஆனால் இஸ்ரேல் வாங்குகிற அடிகளை ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? நேற்று இஸ்ரேலிய இராணுவத்திலுடைய அந்த ரிச்மேன் யூனிவர்சிட்டிக்காரன் சொல்லியிருக்காங்க, ஏன் தோக்கிறான்னு. அப்போ இந்த பொய்களை கட்டி இவர்கள் ஏதோ யுத்தம் முடிந்து விட்டது மாதிரி காட்டுறாங்க. இன்னைக்கும் ப பத்திரிகையில் தலைப்பு என்ன தெரியுமா? ரஃபாவில் போய் விடுவோம், இல்லைன்னா நீங்கள் சீஸ்ஃபயரை ஒத்துக்கிடுங்கன்னு. எப்போ ரஃபாவில் போய் எவ்வளோ நாள் ஆச்சு? நீ நேற்றும் குண்டு இடிபாடுகளை காட்டுறாங்க. அங்கே ஒரு பில்டிங்கும் பூமிக்கு மேலே கிடையாது. மக்களெல்லாம் அங்கங்கே டென்ட்டில் தான் வாழ்கிறாங்க. ஆனாலும் நீ காசாவில் இரநூறு முந்நூறுன்னு கொன்னி, அது இப்போ நடக்கலை. நீ நேற்று பைத்து திரும்ப கான் யூனிவர்சிட்டியில் குண்டு போட்டிருக்க, பைத்து லோகியாவுக்கு திரும்ப போயிட்ட. அன்னைக்கு அடி வாங்கிட்டு எலைட் போல்ஸ் ஓடிச்சு, குலான் ஹைட்ஸ் ஓடிச்சு, அங்கங்கன்னா அங்கே ஒன்று ரெண்டு பேர். நேற்று என்ன தெரியுமா போடுறாங்க, பைத் லோகியாலையும் ஜெய்தூன்லையும் இஸ்ரேலிய சோல்ஜர்ஸை தேடி தேடி ஹண்டிங்னு போடுவாங்க, தேடி தேடி அடிச்சிருக்காங்க. அப்படி அறுபத்தி நாலு பேர் கான் யூனிவர்ஸ் ஏரியாவில் நீங்கள் போய் சேர்ந்துருக்கீங்க. வெஸ்ட் பெங்கால் என்ன சும்மா விட்டானா? அகதிகள் முகாமில் போய் புல்டோசர் வச்சு சாவ அடிக்கிறான்னா அவன் இவனுக்கு என்ன திமிரு? நேற்று மட்டும் நூறு பேரை போட்டு தள்ளியிருக்காங்க.
வெஸ்ட் பேங்கை இப்போ ஜோர்டான் வந்து இந்த யுத்தத்தில் குதிக்கும் போல தெரியுது. ஜோர்டான் என்ன தெரியுமா சொல்லுது? Gaza, West Bank, East Jerusalem அது வரைக்கும் உள்ள பூமியெல்லாம் பாலஸ்தீன். இந்த திட்டத்தை எழுதுங்களேன். பதிமூணாவது டே ஆஃப்டர் காசா திட்டத்தை பேசுகிறவங்க ஜோர்டானுடைய திட்டத்தை பேசுங்க. ஜோர்டான் என்ன சொல்லுதுன்னா, அது வரைக்கும் உள்ள பகுதியெல்லாம் ஒன்றா சேர்த்து பாலஸ்தீன் ஸ்டேட் நாங்கள் எல்லாம் அறிவிக்க போகிறோம்னு சொல்லுது. ஜோர்டானுடைய மூடை பார்க்கும்போது நேற்று ஃபாரின் மினிஸ்டர் சொல்லியிருக்காரு, அயாஸ் சையதுங்கிறவர் சொல்லியிருக்காரு, இப்படியே ரஃபாக்கு வருவேன், அங்கே வருவேன், இங்கே வருவேன்னு இவன் காசா விட்டு வெளியில் போகாமல் இருந்தானாக்கோ இந்த யுத்தம் விரிவடையும், இதர பகுதிகளுக்கும் போகும்னு சொல்லியிருக்காரு. அப்போ ஜோர்டானும் ஒரு வேளை அங்கே இருக்க மக்கள் தரக்கூடிய அழுத்தத்தால் அல்லது அங்கே மக்கள் தயாராகி விட்டார்கள் இஸ்ரேலோடு போராடுவதற்கு என்பதுதான். இதுதான் யதார்த்தம். மணி என்ன ரெண்டாயிரம் ட்ரக்கு வந்து வரிசையில் நிற்கிது, உள்ளே விட மாட்டேங்கிறான். பத்திரிகையில் தலைப்பு செய்தி போட வேண்டியதுதானே. இஸ்ரேலுடைய இன்ஹியூமன் ஆக்டிவிட்டி, அதாவது உலக நாடுகளில் இருந்து ஜப்பான் நேற்று மூணாவது ஷிப்மெண்ட் அனுப்பியிருக்கு, ஜப்பானுங்கிறேன், சைனா, இப்படி உலக நாடுகளெல்லாம் இந்த மக்களோடு நிற்கும் போது இந்த மீடியாக்கள் மட்டும் எதிராக நிற்கினா இவங்க வந்து அதையே விளம்பரமாக போடுறாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். அல்லாமல் அது செய்தி மாதிரி எனக்கு தெரியல. செய்தின்னா ரெண்டு பக்கம் சொல்லணும்ல. நாங்கள் சொல்கிறோம்ல, ஹவுத்தீஸ் அடி வாங்குறாங்க, இறக்குறாங்க, ஆனால் பலமாக நிற்கிறாங்க அப்படின்னு. அப்போ நேற்று அடித்த நேற்று டஸ்ட்ராயர் அடிச்சிருக்கான். உங்கள் செங்கடல் ஆதிக்கத்துக்கிட்டே நீங்கள் போக முடியல. அடுத்தது ஜெய்தூன் ஏரியாவில் முப்பது பேர் ஒரே இதில் போய் உட்காந்துட்டு இருக்கான், ஒரே அடி. அப்போ இவங்க நீங்கள் வீடியோலாம் காட்டுறாங்க, இவங்களும் வீடியோ போடுறாங்க. அவங்கள என்ன வீடியோவை ரொம்ப நம்ம அதை அதை கொஞ்சம் மேனிப்புலேட் பண்ண முடியுங்கிறதுனால அதுக்கு நம்ம போகல. ஆனால் இஸ்ரேலோடைய கான் ரேடியாவோ ஹஸ் பத்திரிகையும் சொல்லும்போது அதை நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டியதானே இருக்கு. ஏன்னா இங்கே இறந்து போயிட்டாங்கிற அங்கே இது பண்ணா கேப்டிவ்ஸ் கேப்டிவ்ஸ் அதாவது இராணுவ வீரர்கள் முந்நூற்றி எண்பத்தொம்பது பேரை பிடிச்சிட்டு போனாங்க அக்டோபர் ஏழில். அதில் கொஞ்சம் கொஞ்சம் பேராக செத்துக்கிட்டு இருக்கேன். நேற்று வரதான் செத்துருக்கேன். அதை இஸ்ரேலி ரேடியாவே ஒத்துக்கிட்டு இருக்கேன். அப்போ நீங்கள் கொலை செய்கிறது அங்கே ஹமாஸ் போராளிகள் பாதுகாப்பாக வைத்திருக்கும் உங்களுடைய இராணுவத்தினரை நீங்கள் கொலை செய்கிறீர்கள் என்பதுதான் அர்த்தம். அடுத்தால சீஸ் ஃபயர் பற்றி ஒரு பெரிய பொய். சீஸ் ஃபயரை பற்றி, அதாவது போர் நிறுத்தத்தை பற்றி நாங்கள் கண்டுக்க மாட்டோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் யுத்தம் நடக்கும். யார் இதே நத்தியானு சொன்னால், நேற்று அவனுடைய இன்னொரு மினிஸ்டர் சொல்லியிருக்கான், வார் மினிஸ்டர்னு சொல்லியிருக்கான், கேன்ஸுங்கிறவன் சொல்லியிருக்கான், பல வாரங்கள் வரும் ஆகும் வெற்றியை பெறுவதற்கு. அப்புறம் எப்படி டே ஆஃப்டர் காசான்னு பிளான் வந்தது உனக்கு? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் தான் நீ திட்டம் கொடுக்கணும். ஆனால் நாங்கள் ஏற்கனவே வைகறை வெளிச்சத்தில் ஒரு கட்டுரை போட்டிருக்கோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் இஸ்ரேல் இருக்காது. யாசின், ஷேக் அகமது யாசின் ஹமாஸோடைய தந்தை சொல்லிவிட்டு போயிருக்கிறார். அதை நாங்கள் அப்போயே போட்டிருந்தோம். இப்போ போகிற போக பார்த்தா அப்படிதான் தெரியும். ஆகவே கான் யூனிஸை நூற்றி நாற்பத்தி ரெண்டு நாளாகவும் ஒரு மண்ணாங்கட்டியும் செய்ய முடியல உன்னால். இந்த நீங்கள் நூற்றி நாற்பத்தி ரெண்டு இதையும் பார்த்தீங்கன்னா வீடியோவும் பார்த்தா கான் யூனிஸை பற்றி ரெண்டு வார்த்தை சொல்லாமல் இல்லை. எப்படி பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம்னு ஆரம்பிக்கிறோமோ அதே மாதிரி உள்ளே போனால் கான் யூனிஸ் வந்துக்கிட்டே இருக்கும். கான் யூனிஸுக்கு கீழே தான் எல்லாம் இருக்குங்கிற. ஆனால் உன்னுடைய இராணுவ தளபதிகளே சொல்லாங்க எல்லா டனல்ஸும் இன்டாக்ட். அப்போ அங்கேயும் நீ சாதித்தது எதுவும் இல்லை. நித்தங்க உன்னோட பிணம் இருக்கு, நான் நிறைய பிணமாக்குறதுக்கு ஆட்கள் இருக்குங்கிற ஒரே தைரியம் தான், அல்லாமல் வேற இல்லை. அந்த மக்கள் உன்னோட வான்வழி தாக்குதலை தாங்கி கொண்டு வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். இப்போ எப்படி நூற்றி கிலோ வருது டெய்லி டெத்து? அப்போ ரஃபால் அன்னைக்கு போயாச்சு, நீ புல்டோசர் வச்சு அடித்தாச்சு, அவங்க திரும்ப அடித்ததாக உள்ள தகவல் தான் இன்னைக்கு இல்லை. புல்டோசர் வச்சு வான்வழி தாக்குதல் ஆரம்பிச்சாச்சு. ஆனால் நீ இவ்வளோ நாள் பீத்திட்டு இருந்தா பாரு, அதுக்குள்ளால மக்களை பாதுகாப்பாக்கிட்டாங்கிறது என்னுடைய கணிப்பு. ஆனால் கொஞ்சம் பேர் நேற்று இறந்துருக்காங்க, பதினாலு பேர் பதினஞ்சு பேருன்னு இறந்துருக்காங்க. மரணம் அவங்களுக்கு சாதாரண விஷயமா போச்சு. யஹியா சின்னருடைய தாயார் சொன்ன மாதிரி, என் மகனை நான் அல்லாவுடைய பாதையில் கொடுத்து இருபது வருஷம் ஆச்சுன்னு, அவனை இப்போ தான் கொன்னாங்கன்னு சொல்லுது எனக்கு ஆச்சரியமான செய்தியாக இருக்குன்னு. அதுபோல் உள்ள தாய்மார்களை பெற்ற ஏரியா அது. அடுத்து வெஸ்ட் பேங்கு ஜோர்டானு ஒரு ஃபியூச்சர் பிளானை கொண்டு வந்துட்டு, இவன் நத்தியானுடைய ஃபியூச்சர் பிளானை டிஸ்கஸ் பண்ணுறவங்க இதையும் டிஸ்கஸ் பண்ணலாம். அடுத்தது இஸ்ரேலிய பார்லமெண்ட்டை முடக்கணும், அப்போந்தான் நத்தியானுவை தூக்கி வெளியே போடணும், இதுக்கு முடிவு வரும், அழைத்து செல்லப்பட்டவர்கள் திரும்ப வருவாங்கன்னு சொல்லி எஹுத் பாரக் ஒரு காலத்தில் பாலஸ்தீன மக்களை கண்ணை பற்றி கொண்டு கொலை செய்தவன், துப்பாக்கி எடுத்துகிட்டு போய் மார்க்கெட்டில் நிற்கக்கூடிய பாலஸ்தீன மக்களை எல்லாம் கொலை செய்வான். கடைசியில் பைத்தியார் ஆஸ்பத்திரியில் போய் படுத்துக்கிடுவான், பைத்தியம்னு சொல்லி அறிக்கை வரும். அவன் இப்போ என்ன சொல்கிறான்னா, முதல்ல நத்தியானுவை தூக்கி வெளியே போடணும், அப்பந்தான் நம்ம அழிவில் இருந்து நம்மளை காப்பாற்ற முடியும் என்று சொல்லுகிறார். அடுத்தால ஹிஸ்புல்லாக்கு வருவோம். ஹிஸ்புல்லா ஹிரத் சுமோகா விஷயத்தை சொல்லிட்டேன். அவங்க வந்து ஹிரத் சுமோகா மேயர் சொல்லிட்டான், ஒரு வழியும் இல்லைப்பா. அதாவது உலக வரலாற்றில் நான் பக்கம் பக்கமாக படிச்சிருக்கேன், இந்த பாலஸ்தீன மக்களுடைய கஷ்டங்களை கண்ணீர் வடிச்சிருக்கேன். இப்பந்தான் முத முதலாக எங்கே போகிறதுன்னு தெரியாமல் அவன் அனாதையாக அவனுக்கு போகிறதுக்கு நிறைய நாடுகள் இருக்கு பாலஸ்தீன மக்களுக்கு, முஸ்லீம்களுக்கு. ஆனால் உனக்கு எங்கே போகிறதுன்னு தெரியாமல் போகிற வழியும் இல்லாமல் வீட்டை காலி பண்ணுங்கன்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்கிறாங்க. அந்த ரிமைனிங் தான் போடுறாங்க. Remaining tens of thousand, hundreds of தௌசண்டில் tens of thousand வந்து நீங்கள் போயிருங்க அப்படிங்கிறான். கையில் கிடச்சியெல்லாம் புறக்கிட்டு போவான், ரோட்டில் அனாதையாக அலையிறாங்க. முத முதலாக அடுத்தவன் நிலத்தை பிடுங்கி அங்கே வாழலாம், விவசாயம் செய்யலாம், பல ஃபேக்டரியெல்லாம் வச்சு நம்ம வாழலான்னு வந்தவங்க கையுங்க ஒன்றும் இல்லாமல் ரோட்டில் அலைய ஆரம்பிச்சிருக்காங்க. இதில் பெரிய ட்ராஜடி என்னன்னா, இன்னைக்கு ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேரை அன்னைக்கு லெபனானு பெய்ரூத்தில் தான் சாப்ராசத்துலாம் நடந்தது. ஹவு இன்னைக்கு ஹவுத்தீஸு, ஈரானு, எப்போ எவ்வளோ நாடுகள் ஏற்றுக்கொள்ள மக்கள் தயாராக இருக்கிறார்கள். நீங்கள் போகிறதுக்கு வழி இல்லை. டெல் அவிவில் உங்களை ஏற்றுக்கிட மாட்டேங்கிறான்.
நத்தியானுக்கு என்ன சொல்ல, அங்கே வராதீங்க, ஹோட்டல் பில்லெல்லாம் இனிமேல் நான் பே பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்கிறான். இப்படிப்பட்ட ஒரு கொடூரனை நம்பி நீங்கள் வரலாமா? வரக்கூடாது. அடுத்த இடத்த பிடிங்கி திங்கலாம்னு வந்தால் என்னைக்கா ஒரு நாள் இப்படி தான் நடக்கும். அடுத்தால நேற்று அவங்க மிலிட்ரி சைட்டை நிறைய அடிச்சிருக்காங்க. இருபது மிசில் கிரஸ் மோகாவை நோக்கி டுவெண்ட்டி மிசில்ஸ் எண்ணி அடிச்சிருக்காங்க. அதே மாதிரியே ரெண்டு பில்டிங்கு எங்கள் இஸ்ரேலிய இராணுவத்தினர் வந்து சென்டராக இருந்த இடம். நேற்றே நான் சொன்னேன், கமாண்ட் சென்டர் தான் இப்போ அவங்க அடிக்கிறாங்க. நீங்கள் எங்கெல்லாம் குழுமுறையெல்லாம் அங்கே தான் அடிக்கிறாங்க. ரெண்டு பில்டிங் அடிச்சிருக்காங்க, அறுபது பேர் போய் சேர்ந்துருக்கீங்க. மொத்தம் நேற்று மட்டும் உங்கள் பணம் மட்டும் ஹிஸ்புல்லா தாக்குதல், ஹவுதீஸ் தாக்குதல், போராளிகள் தாக்குதல், பாலஸ்தீன் இஸ்லாமிக் ஜஹாதோட அல்குத்ஸ் பிரிகேடு அவங்க தனியாக கணக்கு கொடுக்குறாங்க. இப்படி எல்லாமே வந்து நேற்று மரணத்தின் ஓலங்களாக இருக்கிறது என்பதை நாம் கலந்து நாம் கவனிக்க வேண்டும். அடுத்தது அப்பர் கலீலில் சைரனை வச்சே சாவடிக்கிறான், ஃபால்ஸ் அலாம்ஸை கொடுக்குறான், படுத்து படுத்து எழுந்திருக்கிறான். எத்தனை நாளைக்கு அப்படி இருப்பான்? அவன் பைத்தியம் முடிச்சு ஆஸ்பத்திரிக்கு போகிறான்னா அந்த மேயர் என்ன சொன்னான், நாங்கள் நூற்றி ஐம்பது நாற்பத்தி ரெண்டு நாளாக தூக்கம் இல்லாமல் இருக்கிறாங்க, ரோட்டில் நடந்துகிட்டு இருப்போம், சைரன் சத்தம் கேட்கும். பிறகு இஸ்ரேல் மீடியாவே கூப்பிட்டு சொல்லும் அது ஃபால்ஸு அப்படின்னு சொல்லும், அது போலியானதுன்னு சொல்லும் என்று சொல்லுகிறான். அது நேற்று ரமீமா ரமீம் ரெசிடென்ஸ்ன்னு ஒன்று அடிச்சிருக்கான். இவனும் போட்டிருக்கான், லெபனானில் போட்டிருக்கான். இன்னைக்கு நம்ம பத்திரிகையில் லெபனானில் ஒரு ஆள் கூட இறந்த மாதிரி சொல்லலை செய்திகள். ஏன்னா இவன் துருவி துருவி அங்கே எத்தனை பேர் சேர்த்தாங்கன்னு தான் போடுவான். அடுத்தது அடுத்து ஹவுத்திஸ், அந்த United Kingdom Maritime Trade Organisation எழுபது நாட்டிக்கல் மைலில் ஒரு அதிசயமான பொருள் வந்து எங்கள் கப்பலை அடிச்சுது, அதனால் நாங்கள் வந்து திரும்ப போயிட்டோம். இப்போ இன்சூரன்ஸ் எல்லாம் மூணு மடங்கு ஆக்கிட்டான். கப்பலில் பொருளை ஏற்றணும்னா மூணு மடங்கு இன்சூரன்ஸ் ப்ரீமியம் கட்டுறியா எடுத்துகிட்டு போகிறேன், இல்லைன்னா எடுத்துகிட்டு போக மாட்டேங்கிறான். அடுத்தது கல்ஃப் ஆஃப் ஆடனில் அமெரிக்கன் ஷிப்பை அடிச்சதில்லை. அமெரிக்கன் ஷிப்பை அடிக்கிறது இப்போ நம்ம பிள்ளைகளுக்கு சாதாரணமாக காக்கை விரட்டுற மாதிரி, கல்லை தூக்கி போட்டு காக்கை விரட்டுற மாதிரி ஹவுத்தீஸ் எல்லாம் வந்து அமெரிக்கன் ஷிப்புகளை அடிக்கிறான். அதில் அந்த கப்பல் நல்ல டேமேஜ் ஆகிருக்கு, ஆயிலும் லீக் ஆச்சுன்னு சொல்கிறாங்க. அடுத்தது இஸ்ரேலில் மிகப்பெரிய போராட்டம். போராட்டக்காரர்கள் என்ன தெரியுமா செய்கிறான், அடித்து ரோட்டில் போடுறான். எட்டு பேர் சீரியஸான நிலையில் ஆஸ்பத்திரியில் இது பண்ணிருங்க. இவங்க கேட்டது, நீ ஒரு எக்ரிமெண்ட்டை போட்டு இந்த போராளிகள் குழுவை குழுவிடமிருந்து அவர்கள் அழைத்து செல்லவர்களை மீட்டு கொண்டு வா. என்னையா நான் நாற்பத்தி ரெண்டு பா டே ஆஃப்டர் காசான்லாம் சொல்றிய, ஒரு ஹாஸ்டேஜ் நீ கொண்டு வந்திருக்கியா? எட்டு நான் இஞ்சு பேரை கொலை செய்ததை தவிர வேற என்ன நடக்குது? நீ மொத்தமாக ஒரு குழப்பத்தில் இருக்க. இருபத்தாறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் இத்தனை நடக்குங்கிற, காசாவுக்கு அடுத்த பிளான் வச்சுருக்கேங்கிற, காசால நீ இனிமே தோண்டக்கூடிய அகலியை தாண்டி நீயே வர முடியுமான்னு பார்த்துக்கோ.
இன்னும் அகழியும் தோண்டலை. ஒரு கிலோமீட்டர் ஆழத்துக்கு அகழி தோண்டிடுவேன், பிலாடல்பியா பஃபர் ஸ்டோன் வச்சுருவேன், காசாவை பயந்து தானே அதுக்கு வெளியிலே இருப்போம்னு சொன்னேன். அதுக்கு பிறகு இப்போ யுத்தத்துக்கு பிறகு திட்டம் இப்படி போட்டு எல்லாரையும் பைத்தியக்காரன் ஆக்குறது. ஆனால் ஒரு விஷயத்தை நீங்கள் கவனிக்கணும். இப்போ இந்த போர் நிறுத்தத்தில் ரொம்ப வேகமாக இருக்கிறது அமெரிக்கா. அமெரிக்காவினுடைய நேஷனல் செக்யூரிட்டி ஜாக் ஜூலியன் சூலியன் சொல்லியிருக்காரு, நாங்கள் ஹமாஸோட பேச்சுவார்த்தையில் கிட்ட வந்துட்டோம் அப்படின்னு. ஹமாஸ் சொல்லுது அப்படி ஒன்றும் இல்லவே இல்லை. முதல் கண்டிஷன் காசால இருந்து முற்றாக எல்லா யூதர்களும் வெளியில் போகணும், எல்லா இஸ்ரவேலர்களும் வெளியில் போகணும். காசா எங்களுக்கு பாதுகாக்கப்பட்ட பகுதியாக இருக்குது, இருப்பு வைப்போம். இப்போ நஸ் நாசர் ஹாஸ்பிட்டலில் நேற்று சொன்னேன், செல்ஃபோன் லைட்டில் அவங்க ஆப்ரேஷன் பண்ணுறாங்க, எல்லா ஆஸ்பத்திரியும் இயங்குது. அது எப்படின்னு தான் தெரியல. யுத்தத்துக்கு பிறகு தான் நம்ம அதை கண்டுபிடிக்க முடியும். இவன் பிடிச்சிட்டேன், குண்டு போட்டுட்டேன், அழிச்சிட்டேன் அப்படிங்கிறான். ஆனால் இவனை அடித்து விரட்டினோன்னா அந்த ஆஸ்பத்திரி இயங்குது. அப்போ இந்த அண்டர் கிரவுண்டில் இருந்து வரக்கூடிய உதவிகளாக இருக்க முடியும் என்பதுதான் நம்மளுடைய எண்ணம். அப்போ அமெரிக்கா ஏன் இப்போ அதில் அந்த போர் நிறுத்தத்தில் அதிக இது பண்ணுதுன்னு சொன்னால், அமெரிக்காவுக்கு இப்போ வந்திருக்கக்கூடிய பொருளாதார இழப்பு ஹவுத்தீஸோட அட்டாக்னால. இப்போ ஹவுத்தீஸை ஏதாவது சானால நீ வந்து பல ஆயிரம் வருடங்களாக க கண்டுபிடித்து வைத்திருக்கக்கூடிய அதே ஸ்டேஜில் தான் நீ பிளைனை வச்சு குண்டு போடுற. அவன் அடிக்கிற ஆயுதத்தை என்னன்னே தெரியல. இப்போ பாருங்கள், நீங்கள் நான் ஒரு பத்து இருபது நாளாக சொல்லக்கூடிய இந்த தகவல்களை, பத்திரிகையில் வரக்கூடிய தகவல்களை, இஸ்ரேலில் இருந்து வரக்கூடிய பத்திரிகைகள் தரக்கூடிய தகவல் எல்லாம் கோர்த்து பாருங்கள். அவன் எண்பத்தி நாலு நாட்டிகள் மைலில் அடித்தான், எழுபது நாட்டிகள் மைலில் அடித்தான், ஐம்பத்தி மூணு நாட்டிகள் மைலில் ஒரு எக்ஸ்ப்ளோஷன். யார் அடித்தானே சொல்ல தெரியல. பிறகு ஹவுத்தீஸ் நாங்கள் தான்டா அடித்தோம்னு சொன்னால் தான் இவனுக்கு தெரியுது என்ன ஆயுதங்கிறத வந்து மேரிடைம் வெப்பன், கடலில் உள்ள ஒரு ஆயுதம், அவ்வளோதான். எங்களுக்கு ஒன்றும் தெரிய மாட்டேன், ஏன்னா அது செகண்ட்ஸில் வந்து தாக்கிட்டு போகுதுங்கிறான். அப்போ இதுதான் நிலை. ஆகவே இஸ்ரேல் என்ற நாடு அழிவை நோக்கி மிக வேகமாக போய்கொண்டு இருக்கிறது. இதை நாம் சொல்லவில்லை. எஹித் பாரக் என்ற அன்றைய சியோனிஸ்ட் பயங்கரமான படுகொலைகளை செய்தோன்னு சொல்கிறான். நம்ம தூக்கி பார்லமெண்ட்டை தூக்கி வெளியே போடணும் அப்படின்னு ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்லலை. நெத்தன்யாகுவை அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் வைக்கணும் அப்படின்னு சொல்லலை. அதுவும் இன்னும் வரக்கூடிய நாட்களில் நடக்கலாம். இணைந்திருங்கள். இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ் ரபில்.